சென்னையிலிருந்து கர்நாடக மாநிலத்தின் ஷிமோகா வரை முதல் நேரடி ரயில் இணைப்பு கிடைக்கப்பெற இருக்கின்றது. மத்திய ரயில்வே அமைச்சகத்தின் மாநில அமைச்சராக இருக்கக்கூடிய வி சோமண்ணா அவர்கள் இது தொடர்பான அறிவிப்புகளை தனது சமூக ஊடகங்களில் வெளியிட்டிருக்கின்றார். வார இறுதி நாட்கள்ல சென்னை சென்ட்ரலில் இருந்து ஷிமோகா டவுன் வரை ஒரு வாராந்திர ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. ஆனால் இந்த ரயிலானது ஏற்கனவே ஒரு வழித்தடத்தில் ஓடக்கூடிய ரயில் தான் ஷிமோகா வரை செல்ல இருக்கின்றது. அப்படி எந்த ரயில் அது? இந்த ஒரு வீடியோவில் அதை பத்தி தான் பார்க்க போறோம். Hi guys, welcome to our channel. Channel யாராவது புதுசாக வந்து நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். V Somanna, Union Minister of State for Railways, தன்னுடைய சோசியல் மீடியா பேஜஸ்ல இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. கர்நாடக மாநில மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி என்று தனது ட்விட்டர் பக்கத்தில் இது தொடர்பான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார். 12691 12692 என்று அழைக்கப்படும் சென்னை சென்ட்ரல் ஸ்ரீ சத்யசாய் பிரசாந்தி நிலையம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இனி ஷிமோகாவிலிருந்து இயங்க உள்ளது என்கிற ஒரு அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார். சென்னை சென்ட்ரலிலிருந்து அரக்கோணம், ஷோலிங்கூர், காட்பாடி, ஜோலார்பேட்டை, பங்காருப்பேட்டை, கிருஷ்ணராஜபுரம், பெங்களூர் கண்டோன்மெண்ட், KSR Bengaluru வழியாக ஸ்ரீ சத்யசாய் பிரசாந்தி நிலையம் அப்படிங்கிற ரயில் நிலையம் வரைக்கும் இந்த ரயிலானது வாராந்திர ரயிலாக இயக்கப்பட்டு வருகிறது. KSR பெங்களூரிலிருந்து ஸ்ரீ சத்யசாய் பிரசாந்தி நிலையம் வரை சுமார் 145 கிலோமீட்டர் தூரத்திற்கு எந்த நிறுத்தமும் இல்லாமல் இந்த ரயிலானது இயங்கி வருகிறது. ஸ்ரீ சத்யசாய் பிரசாந்தி நிலையம் அப்படிங்கிற இந்த ஸ்டாப்பிங்கை கட் பண்ணிட்டு KSR பெங்களூர்ல இருந்து இந்த ட்ரெயினை ஷிமோகா வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க. இந்த வாராந்திர ரயில் சென்னையிலிருந்து ஷிமோகா வரை எந்த நேரத்தில் இயங்க போகிறது என்பதை அவர் வெளியிட்டிருக்கிறார். சென்னை சென்ட்ரல் இருந்து வெள்ளிக்கிழமைகள்ல இரவு 11:30 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் 1 மணிக்கு ஷிமோகா சென்று சேரும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். மறுமார்க்கத்தில் ஷிமோகாவிலிருந்து சனிக்கிழமைகள்ல மாலை 4 மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் காலை 4:55 மணிக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். KSR பெங்களூரிலிருந்து ஸ்ரீ சத்யசாய் பிரசாந்தி நிலையம் அப்படிங்கிற இந்த நிலையத்துக்கு இடையில 145 கிலோமீட்டருக்கு எந்த நிறுத்தமே இல்லாமல் இந்த ரயில் செல்கிறது என்று நாம் குறிப்பிட்டிருந்தோம். அந்த ஸ்டாப்பிங்கை கட் பண்ணிட்டு KSR பெங்களூரிலிருந்து தும்கூர், அர்சிகிரி, காடூர், பீரூர், தாரிகிரி, பத்ராவதி அப்படிங்கிற இந்த ஸ்டாப்பிங் எல்லாமே புதுசாக வழங்கப்பட்டு இந்த ட்ரெயினை ஷிவமொகா டவுன் அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றதா தான் குறிப்பிட்டிருக்கிறார். கர்நாடக மாநிலத்தில் இந்த புதிய நிறுத்தங்கள் அனைத்தும் KSR பெங்களூரிலிருந்து ஷிமோகா வரை வழங்கப்பட இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். கர்நாடக மாநிலத்தின் ஷிமோகா மாவட்டத்திலிருந்து சென்னைக்கு இதனால் வரை எந்த விதமான நேரடி ரயில் சேவையுமே கிடையாது. பொதுமக்களிடையே ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்த ஒரு கோரிக்கை தான் ஷிமோகாவிலிருந்து சென்னைக்கு நேரடி ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. அது தற்போது நிறைவேறி இருக்கிறது என்றுதான் நாம் கூற முடியும். சில மாதங்களுக்கு முன்பு வரை ஷிமோகாவிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை வாரம் இருமுறை சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வந்தது. பிரூர் ஜங்ஷன் அப்படிங்கிற பகுதியில இருந்து தான் ஹூப்ளி செல்லக்கூடிய வழித்தடத்திலிருந்து இந்த ஷிமோகா வழித்தடமானது பிரிந்து செல்கின்றது.
ஷிமோகாவிலிருந்து பிரூர் வரை வந்த பிறகு அங்கிருந்து சிக்ஜஜூர், பெல்லாரி, குண்டக்கல், கடப்பா, ரேணிகுண்டா வழியாக சென்னை சென்ட்ரல் வரை வாரம் இருமுறை சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு வந்தது. அதாவது இந்த பிரூர் அப்படிங்கிற ஜங்ஷன்ல இருந்து ஒரு சுற்று வழியில தான் இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரலுக்கு இயக்கப்பட்டது. பொதுமக்களிடையே வரவேற்பு கிடைத்ததுனால இந்த சிறப்பு ரயிலை தொடர்ந்து பல மாதங்களாகவே நீட்டிச்சுட்டு போனாங்க. பட் சில மாதங்களுக்கு முன்பாக இந்த ரயிலை வந்து ரத்து செஞ்சுட்டாங்க. சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே தான் இந்த சிறப்பு ரயிலை இயக்கிட்டு வந்தாங்க. எந்த காரணத்திற்காக ரத்து பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் இப்போ புதிய மாற்றமாக ஷிமோகாவையும் சென்னையும் இணைக்கும் வகையில் இந்த வாராந்திர ரயில் வர இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். சென்னை சென்ட்ரல் பெங்களூர் வழியாக ஷிமோகா வரை. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் இன்னும் வெளிவரவில்லை. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் தெற்கு ரயில்வே, தென்மேற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்ட பிறகு அது தொடர்பான தகவல்களை உங்களுக்கு நான் வீடியோ மூலமாக தெரியப்படுத்துகிறேன். தற்போது ரயில்வே துறையின் மாநில அமைச்சராக இருக்கக்கூடிய இவர் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த சென்னை சென்ட்ரல் ஸ்ரீ சத்யசாய் பிரசாந்தி நிலையம் SSPN express ரயிலானது ஒரு வாராந்திர ரயிலாக இயக்கப்படுகிறது. இதற்கான பெட்டிகள் என்பது சென்னையிலிருந்து சாப்ராவிற்கு செல்லக்கூடிய கங்கா காவேரி ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இயக்கிக்கிட்டு வராங்க. இந்த கங்கா காவேரி ரயிலை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 2 பெட்டிகள் இருக்கின்றது. அதில் ஒரு பெட்டிகள் பார்த்தீங்கன்னா சாப்ரா போயிட்டு சென்னை வந்த பிறகு சத்யசாய் பிரசாந்தி நிலையத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஒரு பெட்டிகள் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து சாப்ரா போன பிறகு மீண்டும் சென்னையில வந்து ரெஸ்ட் எடுக்கும். சென்ற ஆண்டு கூட இந்த ரயில் பெட்டிகளை வச்சு திருநெல்வேலிக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த 2 ரேக்ல இருந்து ஒரு ரேக் தான் இந்த ஸ்ரீ சத்யசாய் பிரசாந்தி நிலையத்துக்கு போயிட்டு இருக்குது. அந்த ரேக் தான் KSR பெங்களூர்லேருந்து கட் பண்ணி இனிமேல் ஷிமோகா போக போகுது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்த பிறகு உங்களுக்கு நான் தனி ஒரு வீடியோவாக பதிவு செய்கிறேன். தற்போது இது தொடர்பான ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. இந்த செய்தி கர்நாடக மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லலாம். மேலும் தமிழ்நாட்டிலிருந்து இனி ஷிமோகாவிற்கு செல்வதற்கு என்பது ஒரு நேரடி ரயில் இணைப்பாக வெள்ளிக்கிழமைகளில் கிடைக்கப்பெற இருக்கின்றது. ஷிமோகாவுக்கு நேரில் தான் பார்த்தீங்கன்னா சிக்மகளூர் இந்த மாதிரி ரீஜன் எல்லாமே இருக்குது. அங்கே போகிற எல்லாருக்குமே இது ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பட் இந்த ஸ்ரீ சத்யசாய் பிரசாந்தி நிலையம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்பிங்கை மட்டும் கட் பண்ணிடுவாங்க இந்த ட்ரெயினில். இதே போலவே நியூ டெல்லி தாம்பரம் இடையே இயக்கப்பட்டு வரும் கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸ் ரயிலானது மீண்டும் சென்னை சென்ட்ரலில் இருந்து இயக்கப்பட இருக்கின்றது. சென்னை சென்ட்ரலில் நடைபெற்று வந்த பணிகள் காரணமாக தற்காலிகமாக இந்த ரயில் தாம்பரத்திலிருந்து இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே முன்னதாக அறிவித்திருந்தது. தற்போது அந்த பணிகள் அனைத்தும் நிறைவடைந்ததை தொடர்ந்து மீண்டும் இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரலில் இருந்து இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. நியூ டெல்லியிலிருந்து ஜூலை 21ஆம் தேதி முதல் புறப்படும் ரயில்கள் சென்னை சென்ட்ரல் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே ஜூலை 22ஆம் தேதி தான் கடைசி நாளாக தாம்பரத்திலிருந்து நியூ டெல்லிக்கு கிராண்ட் ட்ரங்க் புறப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. ஜூலை 23ஆம் தேதியிலிருந்து சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு தான் இந்த ரயில் நியூ டெல்லிக்கு செல்லும் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. சென்னை எழும்பூர், தாம்பரம் ஆகிய நிறுத்தங்கள் இந்த ரயிலுக்கு நீக்கப்படுகின்றது. தற்காலிகமாக தான் தாம்பரம் வரைக்கும் நீட்டிச்சிருந்தாங்க. தற்போது பணிகள் முடிவடைந்ததை தொடர்ந்து மீண்டும் சென்னை சென்ட்ரலில் இருந்து நியூ டெல்லிக்கு GT என்று அழைக்கப்படும் கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.